Hi guys, welcome to Muppadai Training Academy. So கண்டிப்பா தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இன்னும் 30 நாட்கள் கூட இல்ல, பயமா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த VIDEO உங்களுக்கு தான், ஓகேவா? பயத்துக்கு சொல்லுவோம் குட் பை, ஓகேவா? சோ இதை தான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ சின்ன மோட்டிவேஷனோட ஜஸ்ட் எப்படி இந்த வரக்கூடிய நாட்களை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. சோ வந்து ரொம்ப நேரம்லாம் போகாது, ரொம்ப கம்மியான நேரத்துல தான் எடுக்கணும்னு பிளான் பண்ணிருக்கேன். சோ நீங்களும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேவா? சோ அதுக்கு முன்னாடி எங்களுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ருத்ரா இலவச மாநில அளவிலான தேர்வுகள் 7 தேர்வுகள் இருக்கு. 2 உளவியல், 2 நடப்பு நிகழ்வுகள், 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கு. மாநில அளவுல நடக்கக்கூடிய இந்த ஒரு தேர்வுல இணையாதவர்கள் தயவு செஞ்சு இணைஞ்சுக்கோங்க. It's a free டெஸ்ட்டுங்க. So நிறைய பேர் இணைஞ்சிட்டாங்க. ஏற்கனவே 2500க்கும் மேற்பட்டவர்கள் இணைஞ்சு போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க இணைய தவறிட்டீங்கன்னா கண்டிப்பா லிங்க் இருக்கு, அந்த லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நிறைய பேர் என்னன்னா, சார் நாட்கள் நெருங்க நெருங்க பயம் தானா வந்துடுது சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு சின்ன மோட்டிவேஷன் தான் இது, நான் சொல்லலைங்க, ஐன்ஸ்டீன் வாழ்க்கையிலே நடந்த ஒரு விஷயம் தான். ஸோ ஐன்ஸ்டீன் கிட்ட வந்து அவங்களுடைய சார் வந்து கேட்டாரு, அதை நான் உங்களுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணிருக்கேன்னு பாத்தீங்கன்னா ரிலேட் பண்ணிருக்கேன். சோ எல்லாருக்குமே இந்த எக்ஸாம் டைம் நெருங்க நெருங்க வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அந்த பயம் தான். அந்த பயத்தை எப்படி ஒழிச்சு கட்டலாம்? பயம் போனாதானே கண்டிப்பா நம்மளால எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். பயம்தான் கொஸ்டின் பேப்பர் ஈஸியா மாறிடுமா? பயம்தான் உனக்கு வேலை கிடைச்சிடுமா? எதுவுமே கிடையாது. அப்ப பயம்ன்ற ஒண்ணு இருக்கா இல்லையா? பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காருல, அந்த மாதிரி பயம் இருக்கா இல்லையா? அதான் இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறீங்க. கண்டிப்பா எதனால உனக்கு அது வருதுன்றதை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் எனக்கு பயமே இல்லை சார் அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போறீங்க. பாக்கலாமா? சரி, ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட ஒரே ஒரு 2 கொஸ்டின் கேட்கிறேன். இருள், குளிர், இது இருக்கா இல்லையா அப்படின்னு நான் கேட்கிறேன். குளிர்னு ஒண்ணு இருக்கா? இருள்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? எனக்கு அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. கண்டிப்பா என்ன கேட்டீங்கன்னா குளிர்னு ஒண்ணு இருக்கு சார். எனக்கு குளிருது இல்ல, இன்னைக்கு பாருங்க காலையில பெட்ஷீட் எடுத்து 2 பெட்ஷீட் போட்டுன்னு படுத்திருக்கேன் சார் குளிர்றதுனாலதான் அப்படின்னு சொல்றீங்க. என்ன பொறுத்தவரையும் கேட்டீங்கன்னா குளிர்னு ஒண்ணு இல்லவே இல்லை. வெப்பத்தினுடைய குறைவு, அதாவது வெப்பத்தினுடைய பற்றாக்குறை தான் என்னன்னு அழைக்கப்படுது, குளிர்னு அழைக்கப்படுது. அப்போ சாதாரண அறை வெப்பநிலை எவ்வளவு இருக்கணும்ன்றத பிசிக்ஸ்ல படிச்சிருக்கேன், 37 டிகிரி செல்சியஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்ல, அது இல்ல, அதுக்கு குறைவாக குறைந்து கொண்டே போகும்பொழுது வெப்பத்தினுடைய பற்றாக்குறையின் போதுதான் என்ன வருது, குளிர் வருது. அப்ப குளிர்ன்றது ஒண்ணு இல்ல, வெப்பம் இல்லாம போச்சுன்னா அது என்னவா மாறுது, குளிர். அப்ப இருள்னு ஒண்ணு இருக்கா? இருக்கா சார்? நைட் இருக்கு, நான் தான் பாத்திருக்கேனே. நைட்டு ஏன் வருது? சூரியன் மறையிறதுனால. அப்ப சூரியனிலிருந்து கிடைக்க பெறும் ஒளியின் பற்றாக்குறை. அப்போ ஒளியின் பற்றாக்குறையினால் ஏற்படுவதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இருள். அப்ப வெப்பத்தின் பற்றாக்குறையால் ஏற்படுவது குளிர். ஒளி லைட் இல்லைன்னா அங்க இருள் தான் இருக்கும். அப்ப ஒளியின் பற்றாக்குறையால் ஏற்படுவதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இருள். அதனாலதான் இயற்பியல்ல ஒளின்னு பாடம் வச்சான், வெப்பம்னு பாடம் வச்சான். எங்கன்னா குளிர்னு பாடம் வச்சானா இருள்னு பாடம் வச்சானா? சரியா? அப்ப அது ரெண்டுமே இல்லாத ஒண்ணு. இதனுடைய பற்றாக்குறையால் தான் அது ஏற்படுகிறது. அப்போ பயம்ன்றது இல்ல உலகத்துல, நிஜமா பயம்லாம் இல்ல. எதுல வருது?
இதனுடைய பற்றாக்குறையால் ஏற்படுவதுதான். எதனுடைய பற்றாக்குறையால்? நம்பிக்கையினுடைய பற்றாக்குறையால். அப்ப உன்னையே நீ நம்பலன்னா தான் உன் மேல என்ன வரும்? உனக்கு பயம் வரும். அப்ப நம்பிக்கை தானே முதல்ல முக்கியம். அப்ப எவன் ஒருவன் நம்பிக்கை இழக்கிறானோ அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா எது வந்து குடியேறிடும்? பயம் குடியேறிடும். அப்ப நம்பிக்கை வைங்க. நான் படிச்சிருக்கேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எஃபர்ட் போட்டிருக்கேன், இந்த எக்ஸாமை நான் கிளியர் பண்ணாம வேற எவன்டா கிளியர் பண்ணுமா அப்படின்ற நம்பிக்கை உண்மையில முதல்ல வை. தான பயம் எல்லாம் வெளியே போயிடும். சரியா? அப்ப பயம்ன்ற ஒண்ணு இல்லவே இல்லை. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. பேய் இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, இப்ப பயம் இருக்கா இல்லையானா இனிமே தைரியமா சொல்லுங்க, பயம் இல்லைங்க. என் மேல இருக்க நம்பிக்கை எனக்கு குறைஞ்சிச்சுன்னா வர்றதுதான் என்னது? பயம். அப்ப நம்பிக்கையின் பற்றாக்குறை இருக்கக்கூடிய இடத்துல பயம் தானாக குடியேறி கொள்ளும். அதனால நான் நம்பிக்கையினுடைய பற்றாக்குறை அந்த இடத்துல வைக்காம என்னுடைய தன்னம்பிக்கையை இன்னும் மேற்கொண்டு மெருகேற்றி இந்த தேர்வில வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிக்குவாங்க. சரியா? அதை தான் இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சொல்லணும்னு வந்தேன். ஏன்னா இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பயம் பயம் ஒவ்வொரு நாளே அந்த பயத்துல கடந்து போயிட்டு இருக்கீங்க. பயம் தான் ஒண்ணு இல்லையே, அப்புறம் எப்படி பயத்துல நீங்க கடந்து போவீங்க? நம்பிக்கையின் பற்றாக்குறை. அந்த நம்பிக்கையை வளர்த்துக்கணும் அப்படின்னா நீ இன்னுமே கொஞ்சம் ரிவிஷனை அதிகப்படுத்தணும். சரியா? அந்த ரிவிஷனை எப்படி அதிகப்படுத்தலாம்? நம்ம பிசி அல்டிமேட் பாக்குறது கிடையாது, நம்ம எதுவுமே வந்து ருத்ரா டெஸ்ட் பேட்ச் இப்ப போட்டிருக்காங்க இலவசமா, அதுல இணையறது கிடையாது. இப்படி எல்லாம் இணையாம விட்டீங்கன்னா நம்பிக்கை எப்படி வளரும்? நம்பிக்கை வளரணும் அப்படின்னா கண்டிப்பா டெஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு டெஸ்டாவது போட்டுருங்க. சரியா? ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு டெஸ்டாவது போட்டுருங்க. நீ 2 டெஸ்ட் போடுறேன் 3 டெஸ்ட் போடுறேன் சார் அப்படின்னா ஓகே சூப்பர், நான் வேணாம்னு சொல்ல. ஆனா ஒரு நாளைக்கு குறைஞ்சது அட்லீஸ்ட் ஒரு டெஸ்டாவது போட்டு உன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதாவது உனக்கு 7 கொஸ்டின் கூட தப்பாகட்டும், 8 கொஸ்டின் கூட தப்பாகட்டும், பயந்துடாத. நாளைக்கு அந்த 7 8ன்ற எண்ணிக்கையை குறைக்கப்பார், 6ஆ குறைக்கப்பார், 5ஆ குறைக்கப்பார், ஒரேடியா குறைக்க முடியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கப்பார், கண்டிப்பா பயம் போயிடும். நிறைய பேர் சைக்காலஜினா ரொம்ப பயமா இருக்கு, சைக்காலஜி தான் இருக்கிறதே எளிமையா அவனுக்கு மாறப்போகுது. பாருங்களேன், நீ எதுக்கு அதிகமா பயப்படுறியோ அதுதான் இவனுக்கு எளிமையா மாறிடும். அப்ப பயம் இல்ல தானே? இன்னைக்கு ஒத்துக்குங்க இந்த வீடியோ முடிவுல, ஆமா சார் எனக்கு பயம்லாம் இல்ல சார், என் மேல எனக்கு நம்பிக்கை வந்துச்சு சார், கண்டிப்பா ஜெயிப்பேன் சார், நான் ஜெயிச்சுட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன் சார் அப்படின்னு தைரியமா சொல்லிட்டு போங்க. சபதமே எடுத்துட்டு போங்க இந்த கமெண்ட் செக்ஷன்ல இன்னைக்கு. சரியா? ஜெயிங்க, ஜெயிச்சுட்டு வந்து என்ன பாருங்க, பேசலாம், நிறைய விஷயத்த பகிர்ந்துக்கலாம். சரியா? அப்ப யாருக்குமே பயம் இல்ல. தயவு செஞ்சு ஒரு நாளைக்கு ஒரு டெஸ்டாவது போட்டுருங்க கைஸ். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இருக்கக்கூடிய குரூஷியல் பீரியட்ல நீங்க எந்த அளவுக்கு டெஸ்டா பிராக்டிஸ் பண்றீங்க அந்த அளவுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரீட் அவுட் பண்ணுவேன், அந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் வந்து மனசுல பதிய ஆரம்பிக்கும். அப்ப இந்த கடைசி நாட்கள்ல நீ பண்ண வேண்டியது என்னன்னா முக்கியமா டெஸ்ட் போட வேண்டியது. டெஸ்ட் போடலைன்னா எதுவுமே உனக்கு கை கொடுக்காது. அதனால மேக்ஸிமம் எவ்வளவு டெஸ்ட் போட முடியுமோ அவ்வளவு டெஸ்ட் போடுங்க. சரியா? சோ பண்ணுங்க, பார்ப்போம், நன்றாக படிப்போம், கண்டிப்பா ஜெயிச்சு காட்டுவோம். ஓகேவா? சோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.